அனைவருக்கும் வணக்கம். போட்டித் தேர்வு எழுதப் போகும் அனைத்து நண்பர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பகுதி என்னென்னு பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு இயல் 9லேருந்து இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஆல்மோஸ்ட் நம்ம 10th book எல்லாமே இந்த இயலோட நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. 10th இருக்கிற முதல் இயல்லேருந்து இப்போ 9வது இயல் வரைக்கும் எல்லா இயலும் நமக்கு ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. எல்லா டாப்பிக்கும் வந்து நம்ம வீடியோவாக போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து 9ஆம் இயலை வந்து அன்பின் மொழி அந்த தலைப்பின் கீழே ஜெயகாந்தம், இது வந்து உரைநடை பகுதி. ஜெயகாந்தம் அதாவது கவிஞர் ஜெயகாந்தன் பற்றின ஒரு இது. இது வந்து அவரோட நூல்கள். இதில் பார்த்திங்கன்னா முக்கியமான இது சில இது இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம மெயினாக பார்க்க போகிறது வந்து இவரோட என்னென்ன நூல்கள் வந்து எழுதியிருக்கிறாரு, இவருடைய காலம், இவரை பற்றின நிறைய விஷயங்கள் வந்து ஒரு கட்டுரை தொகுப்பாக கொடுத்துருக்குறாங்க. அதில் பாருங்கள், எதற்காக எழுதுகிறேன், இவரோட நூல்கள் எல்லாமே பாருங்கள் அப்படின்னா, எதற்காக எழுதுகிறேன் ஜெயகாந்தன், இவர்களின் பார்வையில் அவரை ஈன்ற முத்துக்களில் சில, இவர் எழுதிய நூல், அடுத்து திரைப்படமான படைப்புகள், இது எல்லாமே இருக்குது. அடுத்து வந்து இன்னும் ஒரு முகம் கவிதை தொகுப்பு, தொடுத்த கேள்விகளும் தொடுத்த பதில்களும் அப்படின்னு கேள்வி பதிலாக வரக்கூடிய ஒரு இது, தர்க்கத்திற்கு அப்பால் அப்படிங்கிறது ஒரு கதையில் சிறுகதையில் வரக்கூடிய ஒரு இது. இதை பாருங்கள், ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த ஜெயகாந்தம் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இவரை பற்றி நம்ம நூல் வெளியே பார்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் இவரோட படைப்புகள் எல்லாமே பார்க்கலாம். இதில் பாருங்கள், நூல் வெளியில் இதில் நிறைய விஷயம் பார்க்க வேண்டாம். நிறைய அதாவது நிறைய பெருசாக இருக்குது, அவ்வளோ பார்க்க வேணாம். முக்கியமானது மட்டும் பார்த்துக்கிட்டா போதும். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஜெயகாந்தன் அவர்களை பற்றி பார்த்துக்கலாம். ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதி தான் இது அப்படின்னு சொல்கிறாங்க. யுகசந்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது அப்படி சொல்கிறாங்க. பாருங்க, இவர் வந்து ஜெயகாந்தன் பேசுகிறாரு, பேசினதை அந்த கட்டுரையை தொகுக்குறாங்க, எதற்காக எழுதுகிறேன் அப்படிங்கிற தலைப்பில். யுகசந்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தர்க்கத்திற்கு அப்பால் எனும் சிறுகதையும் நம்மளோட பாடப்பகுதியில் இடம்பெற்றிருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கதை பார்த்தீங்கன்னா தர்க்கத்திற்கு அப்பால் அப்படிங்கிறதான் இது. அது என்னது, யுகசந்திங்கிற தொகுப்பில் வந்திருக்கிறது தான் தர்க்கத்திற்கு அப்பால் அப்படிங்கிறாங்க. அடுத்து பாருங்க, தான் வாழ்ந்த காலத்தின் சிக்கல்கள் பலவற்றை ஆராய எடுத்து சொல்ல தன் பார்வைக்கு உட்பட்ட தீர்ப்பை சொல்ல அவர் மேற்கொண்ட நடவடிக்கையே படைப்பு அப்படிங்கிறாங்க. அவர் வாழ்கிற காலத்தில் அந்த சமூகத்தில் ஏற்பட்ட விஷயங்களை வந்து எப்படி ஒவ்வொருத்தவங்க வந்து இப்போ பாடல் ஆசிரியர்கள்லாம் அவங்க பாடல்கள் மூலம் வெளிப்படுத்துவாங்க. ஓவியர் வந்து அவங்க அவரோட ஓவியம் மூலியமாக அவருக்கு இந்த சமூகத்தில் இருக்கிற கருத்தை வந்து எப்படி அவர் இந்த சமூகத்தை எப்படி பார்க்குறாரு அப்படிங்கிறத வந்து ஓவியமாக வரைவாங்க. ஒவ்வொரு கலைஞர்களும் அவர்களுக்கு என்ன அவர்களுக்கு என்ன ஒரு அறிவு இருக்குதோ, ஞானம் இருக்குதோ, என்ன திறமை இருக்கோ அந்த திறமை மூலியமாக வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க, வெளிப்படுத்துவாங்க. இப்போ இவர் வந்து சிறுகதை மன்னன் நமக்கு தெரியும். யார்? ஜெயகாந்தன் தான் சிறுகதை மன்னன் அப்படிங்கிறது தெரியும். இப்போ இவர் வந்து என்ன பண்ணுறாரு, இவரோட படைப்புகள் மூலியமாக கதையோ புதினமோ இது மூலியமாக என்ன பண்ணுறாரு, இந்த சமூகத்தினை பற்றிய பார்வையை வெளிப்படுத்துகிறாரு அப்படிங்கிறாங்க. அவருடைய படைப்புகள் உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கின்றன. தன்னோட உணர்ச்சிகள் எல்லாமே என்ன பண்ணுறாரு, தன்னுடைய படைப்புகள் மூலம் வெளிப்படுத்துறாருங்கிறாங்க. அதுவே அவருக்கு சிறுகதை மன்னன் என்ற பட்டத்தையும் தேடி கொடுத்தது. இது ரொம்ப முக்கியமானது. இப்போ ஜெயகாந்தன் அவர்களுக்கு சிறுகதை மன்னன் என்ற பட்டத்தை தேடி கொடுத்தது என்ன அப்படின்னா, அவருடைய படைப்புகள் எப்படி இருக்குதான், ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக இருக்குதான், உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கிறது. அதனால தான் அவருக்கு சிறுகதையின் மன்னன் என்ற பட்டமும் கொடுத்துருக்காங்க. இவரது குறும் புதினங்களையும் கட்டுரைகளையும் கவிதைகளும் படைத்திருக்கிறார். பாருங்க, குறும் புதினம், கட்டுரை இது எல்லாமே என்ன பண்ணியிருக்காரு, இவர் எழுதியிருக்கிறார். வெறும் புதினம் மட்டும் எழுதல, குறும் புதினம், புதினம், கட்டுரை, கவிதையும் படிச்சிருக்காரு. தன் கதைகளை திரைப்படமாக இயக்கியிருக்கிறார். பாருங்க, இவர் இயக்குனரும் கூட, இவரே இயக்கி இருக்கிறார். தலை சிறந்த உரத்த சிந்தனை பேச்சாளராகவும் திகழ்ந்தவர். இவர் வந்து நல்ல ஒரு சிறந்த பேச்சாளர். சாகித்ய அகாதமி விருதையும் ஞானபீட விருதையும் பெற்ற இவருடைய கதைகள் பிற மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டன. பாருங்க, சாகித்ய அகாடமி விருதும் ஞானபீட விருதையும் பெற்ற இவருடைய கதைகள் என்ன பண்ணியிருக்காங்க, பிற மொழியில மொழிபெயர்த்திருக்கிறாங்க. இப்போ பாருங்க, மெயினாக இவர் வந்து என்னென்ன நூல்கள் வந்து எழுதியிருக்கிறாரு, அது எல்லாமே என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்கு, என்னென்ன திரைப்படம் ஆக்கியிருக்குங்கிறத நம்ம பார்க்கலாம். இல்லை பாருங்க, முதல்ல விருதுகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே கொடுத்துருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, குடியரசுத் தலைவர் விருது வாங்கினது என்ன என்ன அவரோட படைப்புன்னு பார்த்தீங்கன்னா, உன்னை போல் ஒருவன் அப்படின்னு. உன்னை போல் ஒருவன்கிறது ஒரு திரைப்படம். அது பழைய படமும் வந்து பழைய படத்தோட பேரும் உன்னை போல் ஒருவன் ஒரு படம் இருக்குது. அதே தலைப்பில் இப்போ ஒரு புது படமும் இருக்குது, கமலஹாசன் நடிச்சிருக்கிற உன்னை போல் ஒருவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு படம் பேரும் இருக்குது. அந்த உன்னை போல் ஒருவன் என்பது ஜெயகாந்தன் எழுதினது, அதுதான் திரைப்படமாக இருக்குது. இது வந்து குடியரசுத் தலைவர் விருது வாங்கியிருக்குது. பாருங்க, நம்ம வந்து குடியரசுத் தலைவரை பார்த்து சொல்கிறோம். நம்ம வந்து ஒருமையில் பேச மாட்டோம், இதில் தான் பேசுவோம், மரியாதைக்காக தான் பேசுவோம். ஒரு ஒரு ஞாபகார்த்தத்துக்காக வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இப்போ இதிலே கொடுத்து இந்த நூல் வந்து எந்த விருது வாங்குச்சு அப்படின்னா நமக்கு தெரியணும்ல, அதுக்காக இப்போ குடியரசுத் தலைவரை பார்த்து என்ன பண்ணுறோம், உங்களை போல் நான் வந்து குடியரசுத் தலைவராக ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிற மாதிரி, அதை வந்து இப்போ ஒருமையில் சொல்கிற மாதிரி உன்னை போல் நானும் ஒரு குடியரசுத் தலைவனாக ஆகணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, சாகித்ய அகாதமி விருது வாங்கினது என்னன்னா சில நேரங்களில் சில மனிதர்கள். இதுவும் ஒரு திரைப்படம் தான், நல்ல திரைப்படம்.
பாருங்க, சில நேரங்களில் சில மனிதர்கள் நல்லாயிருக்கும். அந்த படத்தில் வந்து அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஒரு ஹீரோ நடிச்சிருப்பார். அவர் பேர் டக்குன்னு எனக்கு வரல. ஆனால் நிறையா படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 80s movies எல்லாம் இருப்பார் இவர். அவர் பேர் கூட நல்ல பேர். அது கூட ஒரு அருமையான படம். அதில் கூட வந்து இந்த ஹீரோவை வந்து பார்த்திங்கன்னா அந்த 80s இருக்கிற ஹீரோவில் இந்த சுதாகர், I think Sudhakar தான் நினைக்கிறேன். அவர் வந்து ஹீரோ நடிச்சது. அதில் ஒரு ஃபேமஸான அதில் உள்ள பாடல்கள் எல்லாமே நல்ல பாட்டு. அதில் ஒரு நல்ல ஒரு பாப்புலரான சாங் கூட இருக்குது, நல்ல பாட்டு. அந்த படம் வந்து அந்த கதை வந்து என்னென்னா ஜெயகாந்தன் அவர்களுடைய தான். சில நேரங்களில் சில மனிதர்கள் வந்து புதினம், அது திரைப்படமாக இருக்குது. அது வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கினது. அடுத்து பாருங்க, இமயத்துக்கு அப்பால். ஏன்னா ஜெயகாந்தன் பற்றி கண்டிப்பாக ஒரு வினா வந்துடும், அதனால எல்லாத்தையுமே கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. இமயத்துக்கு அப்பால் அப்படின்னா சோவியத் நாட்டோட விருது வாங்கியிருக்குது. இப்போ இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க, இமயமலைக்கு அங்கிட்டு தான் சோவியத் நாடு இருக்குதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இமயத்துக்கு அப்பால் அப்படின்னா சோவியத்திய நாட்டோட விருது வாங்கியிருக்கிறாரு. அடுத்து ஞானபீட விருது வாங்கியிருக்காரு, தாமரை திரு விருதும் வாங்கியிருக்காரு. பாருங்க, ஞானபீட விருது, தாமரை திரு விருது வாங்கியிருக்காரு. இவர் நிறைய விருதுகள் வாங்கியிருக்காரு, ரொம்ப முக்கியமானது. அடுத்து எதற்காக எழுதுகிறேன் அப்படிங்கிறது ஜெயகாந்தனே பேசுகிற போல வர்றது அப்படிங்கிறாங்க. இந்த கதையெல்லாம் நமக்கு தேவை கிடையாது. அதில் வந்து என்னென்னா இந்த ஜெயகாந்தன் பற்றி ஒவ்வொருத்தவங்களாம் கொஞ்சம் புகழ் உரை மாதிரி சொல்லியிருக்கிறாங்க, அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஏன்னா இதை வந்து யார் சொன்னது, ஜெயகாந்தன் பற்றி இதை யார் சொன்னாங்கன்னு கூட சில நேரத்தில் வரலாம். பாருங்க, ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறியதில்லை. துவேஷத்தை பரப்புவது, சரிங்களா, துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாது. தேவையில்லாதது ஒரு மாதிரி இந்த எப்படி சொல்கிறது பொய்யானது இதெல்லாம் பரப்புறது வந்து அவருக்கு இல்லை. உண்மை உண்மைப்படி சமூகத்தில் என்ன நடக்குதோ அதை அப்படியே சொல்கிறவர். அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். அவர் வந்து அரசியலில் ஈடுபட்டிருப்பார் மேல. இவர் வந்து நேர்மையாக உண்மையாக இருந்ததுனால அது சில நேரத்தில் அது ஈடுபடாமல் போயிருச்சு, அது கூட காரணமாக இருக்குன்னு அவரை புகழ்ந்து சொன்னவரும் ஒரு புகழுக்கு உச்சத்தை தொட்டவர் தான் அசோகமித்ரன். இவர் ஒரு கவிஞர், சரிங்களா. அசோகமித்ரன் இப்படி சொல்றாரு. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துக்கள், புது விளக்கங்கள், ஆழம், கனம், இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதையில் பூரணமாக காணலாம். அது மட்டுமின்றி பலதரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை அப்படின்னு ஒரு வாசகர்களோட கருத்து தீபம் இதில் வந்து 1967 வந்து வெளிவந்திருக்குது. அடுத்து நெக்ஸ்ட் பாருங்க, நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், பாருங்க, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நிமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள், இவைதாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழின் சிறப்பான அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர, பாருங்க, படிக்காட்டினாலும் கூட எப்படி எழுது, எத்தனை உச்சம் பாருங்க, எத்தனை புகழ்ச்சி, எத்தனை விருதுகள். தமிழ் இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத் பிரெஞ்சு இலக்கியங்களும் தானே படித்து உணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர் அப்படின்னு சொல்லி கா செல்லப்பன் சொல்லியிருக்காரு. பாருங்க, கா செல்லப்பன் வந்து இந்த மாதிரி அழகாக வர்ணனை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் கூட சில நேரம் கொடுத்து, இது எல்லாமே கொடுத்ததெல்லாம் யாரு ஜெயகாந்தன் பற்றி யார் புகழாரம் பண்ணாங்கன்னு கூட வரலாம். அடுத்து பாருங்க, ஜெயகாந்தன் எழுதிய நூல்கள் வந்து எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. சில கொடுத்துருக்குறாங்க, இன்ற முத்துக்களில் சில அப்படின்னு தான் கொடுத்துருக்குறாங்க. அப்போ இன்னும் அவர் நிறைய எழுதியிருக்கிறார். இப்போ சிறுகதை தொகுப்பு, குறும்புதினங்கள், புதினங்கள், இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. சில நேரம் இதெல்லாம் கொடுத்து கூட இது வந்து புதினமாக குறும்புதினமாக சிறுகதையா அப்படின்னு கூட கேட்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சிறுகதை தொகுப்பு பார்க்கலாம். குரு பீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சூடும், இனிப்பு கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். புதிய வார்ப்புகள்லாம் படம் தான், சினிமா படம். பாக்கியராஜோட படங்கள், புதிய வார்ப்புகள்லாம் படம் இருக்குதுல்ல, அதெல்லாம் அவரோட இதுதான். அடுத்து இது எல்லாமே ஒரு ஷார்ட்கட் வச்சு பார்த்துக்கோங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமானது. இதெல்லாமே சிறுகதை, குட்டி குட்டி கதைன்னு வச்சுக்கோங்க. குரு பீடம், யுக சந்தி. குரு வந்து ஒரு யுக சந்தியில சந்திக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு பிடி சோறு தர்றாரு, உண்மை சுடும், சரிங்களா? சோறு வந்து சுடும் தானே, அப்போ உண்மை சுடுன்னு வச்சுக்கோங்க. அது எப்படி சாப்பிடும்போது எப்படி இருக்குது? இனிப்பும் கரிப்புமா இருக்குது. அப்போ தேவன் வருவாரா அப்படின்னா புதிய வார்ப்புகள் அப்படின்னு ஒரு ஒரு நீங்களா ஒரு கதையாக ஐடியா பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, குறும் புதினங்கள். பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு, இது எல்லாமே பாருங்க குறும் புதினத்தில் வரும். அடுத்த புதினங்கள் பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டைப்பாக இருக்கும் ஜெயகாந்தனோட இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, படைப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். பாருங்க, அந்த புதினங்கள்லேயே பாரிசுக்கு போ, சுந்தரகாண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். இதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க. ஒரு மனுஷன் இருக்கானா ஒரே வீடு இருக்கா, ஒரே உலகம் இருக்குதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு கற்பனை. இந்த கதையை இந்த பேர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு மாய உலகத்தோட பேர்கள் மாதிரி இருக்கும் பாருங்க. அடுத்து நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மொழிபெயர்ப்பு, வாழ்விக்க வந்த காந்தி. அதாவது இது பிரெஞ்சு மொழியில வந்த காந்தி வாழ்க்கை வரலாற்றை வந்து தமிழாக்கம் பண்ணியிருக்காரு.
இவர் வந்து மொழிபெயர்ப்பு இதெல்லாம் செஞ்சிருக்காரு. அது எந்த பிரெஞ்சு மொழியில தான் காந்தியோட வாழ்க்கை வரலாறை வந்து எழுதியிருக்காங்க. அதை தமிழில் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இவர் மொழிபெயர்ப்பு செஞ்சிருக்காரு. வாழ்விக்க வந்த காந்தி அப்படின்னு மொழிபெயர்த்திருக்காரு. இது வந்து பிரெஞ்சு மொழியில தான் எழுதியிருக்காங்க. அடுத்து ஒரு கதாசிரியரின் கதை. சரிங்களா? முன்சி பிரேம்சந்தோட வாழ்க்கை வரலாறு தான் இந்த ஒரு கதாசிரியரோட கதை அப்படிங்கிறாங்க. யாரு? முன்சி பிரேம்சந்த் அவங்களோட வாழ்க்கை வரலாறு. இது ரொம்ப முக்கியமானது. இதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. இதை வந்து இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னா ஒரு கதாசிரியரின் கதை அப்படிங்கிற தலைப்பில் இவர் மொழிபெயர்த்திருக்காரு. நெக்ஸ்ட் பாருங்க, இவரோட எந்தெந்த நூல்கள் எல்லாமே திரைப்படமான படைப்புகள் அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள், அங்கே நம்ம பார்த்தோம். ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், இது எல்லாமே வந்து திரைப்படமான படைப்புகள். இவரோட படைப்புகள் இதெல்லாமே திரைப்படமாக எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறார், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், அப்படி எல்லாமே ஜெயகாந்தனோட படைப்புகள்ல இது திரைப்படமான படைப்புகள். இதில் பாருங்க, இதெல்லாம் படிச்சுக்கிட்டா போதும். பாரிஸுக்கு போ புதினத்தோட முன்னுரை அப்படின்லாம் வந்து ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. என்ன அப்படின்னா, ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைக்கல் இலக்கியம். ஒரு எழுத்தாளன் ஆத்ம சுத்தியோடும் எழுதுகிறானே, அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, ஒரு தவம் அப்படிங்கிறாங்க. நீங்கள் கதை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களே, அது வந்து ஒரு காலத்தோட ஒரு வாழ்க்கையின் சாசனம் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? இதை சொன்னவங்க கூட யாருன்னு கேட்கலாம். பாரிசுக்கு போ புதினத்தோட முன்னுரையில இப்படிதான் இருக்குமா. அதெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் படிச்சுக்கோங்க. இன்னும் ஒரு முகம் அப்படிங்கிறதுல இவர் தான் ஜெயகாந்தன், பார்த்துக்கோங்க. அது என்ன சொல்றாங்க, இன்னும் ஒரு முகம் அப்படிங்கிறதுல எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணிலே வாடையும் சேர்ந்து வரும் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? இது ரொம்ப முக்கியமானது. அதில் மேலே பாருங்க, ஜெயகாந்தன் சில கவிதைகளையும் திரைப்படங்களையும் படைத்திருக்கிறார். அவரது படைப்பாற்றலின் இன்னொரு பக்கம் அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பற்றி ஜெயகாந்தனே எழுதினது. சரிங்களா? பட்டுக்கோட்டையாரோட பாட்டை பற்றி ஜெயகாந்தன், பட்டுக்கோட்டையாரோட பாடல் எப்படி இருக்குங்கிறத ஜெயகாந்தன் எழுதியிருக்காரு. அதாவது எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும். யாரோட பாட்டுல? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனாரோட பாட்டுல. ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும். ஏழை மக்களோட வாழ்க்கையை பட்டுக்கோட்டையார் சொல்வார். பண்ணோடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். நம்ம மண்மனம் மாறாம அந்த ஏழைப்படும் கஷ்டத்தையும் இன்னல்களையும் எடுத்து சொல்லக்கூடியவர் பட்டுக்கோட்டையார் அப்படின்னு ஜெயகாந்தன் சொல்றாரு. தொடுத்த கேள்விகளும் கொடுத்த பதில்களும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் நீங்கள் என்ன அப்படிங்கிறத ஒரு ரீட் அவுட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். வேற ஒன்றும் இதில் சொல்லிக்கிற அளவுக்கு ஒன்றும் கிடையாது. இந்த தர்க்கத்திற்கு அப்பால் அப்படிங்கிற கதையை வந்து டைம் இருந்தால் படிச்சுக்கோங்க.
இல்லைன்னா நம்ம வந்து இந்த முக்கியமானதை மட்டும் படிச்சு பார்த்தா போதும். இதில் வேறு ஒன்றும் இல்லை. இல்லை பாருங்கள், இந்த நூல்வெளி வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இதில் வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா இவரோட படைப்புகள் எல்லாமே அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சிறுகதை மன்னன் அப்படிங்கிறது அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு வினா. சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவன் யார்? சார் அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஜெயகாந்தன். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதனால் இதை வந்து இப்போ ஆல்மோஸ்ட் இந்த பாடத்தை முடிச்சாச்சு. இதில் உள்ள முக்கியமானது எல்லாமே என்னம்னா கண்டிப்பாக ஜெயகாந்தன் பற்றி ஒரு வினா வரும், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அதனால் நம்ம என்னென்னா அவரோட படைப்புகள்லாம் என்னங்கிறத தயவுசெய்து ஏதாவது இந்த அட்டவணையில் உள்ளது எல்லாமே சிறுகதைனா என்ன, எது எது, புதினம்னா எது, குறும்புதினம்னா என்ன அப்படின்னுட்டு ஒரு ஷார்ட்கட் வச்சு படிங்க, சரிங்களா? செய்யலை, அதாவது இலக்கியத்தை செய்யுள படித்து அதுக்கு மீனிங் புரிஞ்சு படிங்கன்னு சொன்னேன். ஆனால் இந்த மாதிரி உள்ளதுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன கீபோர்டு வச்சு படிச்சிங்க அப்படின்னா ஒரு கதை மாதிரி மேக் பண்ணி கூட நீங்கள் படிக்கலாம். ஏன்னா நமக்கு கொஷினுக்கு ஆன்சர் தானே தேவை. அதனால் இதில் எல்லாமே இம்பார்ட்டன்ட் கொடுத்து படித்தா மட்டும்தான் இந்த பாடம் நமக்கு புரியும். இதில் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸ் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதில் பாருங்கள், இதில் வந்து ஒரு டைம் வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.